மதுரை மாவட்டம் வடக்கம்பட்டி முனியாண்டி சுவாமி கோவிலில் தை இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் மாசி முதல் வெள்ளிக்கிழமை ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சார்பில் பிரியாணி திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு தொண்ணூறாவது பிரியாணி திருவிழா பக்தர்கள் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவையொட்டி வெள்ளிக்கிழமை காலை பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து சுவாமிக்கு பாலாபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். மாலையில் கோவில் நிலை மாலையுடன் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் தேங்காய், பழம், பூத்தட்டுக்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் தமிழகம், ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் நடத்தி வருபவர்கள் மற்றும் உள்ளூர் வெளியூர் மக்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். விழா நிறைவாக பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய நூற்றி ஐம்பது ஆடுகள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கோழிகள் முனியாண்டி சுவாமிக்கு பலியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ பிரியாணி அரிசியில் அசைவ பிரியாணி கருப்பசாமிக்கு படையலிடப்பட்டு பக்தர்களுக்கு சுட சுட அன்னதானம் வழங்கப்பட்டது. கள்ளிக்குடி, வெள்ளூர், அகத்தாப்பட்டி உள்ளிட்ட கிராம மக்கள் பாத்திரங்களில் பிரியாணியை பெற்று சென்றனர். விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்களுக்கு இரண்டு நாட்கள் விடுமுறை விடப்பட்டது.
ஒவ்வொரு ஊர்லேயுமே கோயில் திருவிழானா ஆடுகளை பலியிட்டு அவங்கள இண்டிவிஜுவலாக வீட்டில் வந்து சமைத்து சாப்பாடு விருந்தினருக்கு வழங்குவாங்க. இங்கே அப்படி கிடையாது. எல்லா ஆடுகளையுமே மொத்தமாக சேர்ந்து கிராமத்தின் சார்பாக பலியிட்டு இந்த அசைவ உணவை பிரியாணியாக சமைத்து எல்லா சுத்துப்பட்டியில் இருக்க ஒரு இருபது கிராமத்திற்குமே அன்னதானமாக இங்கே வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த மாவட்டத்திலேயே ரொம்ப இந்த வடக்கம்பட்டியில் இந்த அன்னதான திருவிழா வந்து ரொம்ப சிறப்பு மிக்கது. இந்த ஊர் அதாவது மதுரை முனியாண்டி விலாசின் உரிமையாளர்கள் நடத்துகிற இந்த திருவிழா இது. இது பல மாவட்டத்தில் இவங்க வந்து தமிழ்நாடு பூராமே பல மாவட்டத்தில் பல ஊர்களில் வந்து தொழில் பண்ணிட்டு வராங்க மதுரை முனியாண்டி விலாஸ். அதனால வெளிநாடுகளிலும் தொழில் பண்ணிட்டு வராங்க. அவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இங்கே திருவிழாவாக இதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அன்னதானத்தை வந்து அசைவ அன்னதானத்தை பிரியாணியாக எல்லா மக்களுக்குமே வழங்கிக்கிட்டு இருக்காங்க, இலவசம் வழங்கிக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம். வடக்கம்பட்டியை பொறுத்தளவு முனியாண்டி கோயில் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ். இங்க மட்டும் இல்ல, இந்த ஊர்க்காரவங்க நிறைய ஊர்ல நிறைய நிறைய இடத்துல ஹோட்டல்ஸ் வச்சிருக்காங்க முனியாண்டி விலாஸ்ன்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு மூணு நாளைக்கு அன்னதான பூஜை மாதிரி ஒண்ணு நடத்துவாங்க. அந்த அன்னதான பூஜையில மூணு நாளைக்குமே வந்துட்டு வர எல்லாருக்குமே வந்துட்டு கோயிலே சோறு சாப்பாடு போடுவாங்க. இது போக வந்துட்டு நான் இன்னைக்கு வந்துட்டு காலையில வந்துட்டு பால் குடம், நைட் வந்துட்டு தேங்காய் பால் தேங்காய் வாழைப்பழம் உடைக்கிறது. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில விடிய காலையில எல்லாரும் அவங்கவுங்க வேண்டிட்டு ஒரு ஒரு கெடா, கோழி, சேவல் இந்த மாதிரி விட்டுருப்பாங்க. அதை வந்துட்டு பிரியாணியா செஞ்சு இருக்கிற எல்லாருக்கும் அன்னதானமா கொடுப்பாங்க. அது வந்துட்டு நூறு கெடா இரநூறு கெடா அந்த மாதிரி வரும். சேவலும் அதே மாதிரிதான் நிறைய சேவல்கள் வரும். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி நாளைக்கு காலையில எல்லாருக்கும் பிரசாதமா கொடுத்துருவாங்க.
ஆஹ் எ- இந்த கோயில்ல வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் அது கண்டிப்பா நிறைவேறும். நாங்க போன வருஷம் இங்க ஒரு வேண்டுதல் வச்சிருந்தோம், கண்டிப்பா நிறைவேறிச்சு. அதுக்காண்டி தான் நாங்க அந்த மணி கட்டுறோம். நீங்க என்ன நீங்க என்ன வேண்டுதல் வேணாலும் வைக்கலாம். நாங்க நீங்க ஆடு விடுறீங்க, சேவை விடுறீங்க, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வேலை கிடைக்கணும், எங்க குடும்பத்துல நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா இந்த வருஷம் வேண்டுதல் வச்சுட்டு போனீங்கன்னா அதே மாதிரி கண்டிப்பா நடக்கும். முனியாண்டி கிட்ட அதுதான் ஒரு சிறப்பு. நான் அது என்ன சொல்றதுன்னா, இந்த குலதெய்வத்துக்கு அது அடுத்தபடியா வந்து நாங்க வந்து முனியாண்டியை தான் வந்து ரொம்ப நம்புறோம். கண்டிப்பா இந்த- இதே ஊர்ல இருந்து நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த வருஷம் சாமி கும்பிட்டுட்டு போனவங்க வந்து அடுத்த வருஷம் வந்து சொல்லுவாங்க, கண் எங்களுக்கு முனியாண்டி வந்து நடத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க என்ன ஃபேமஸ்னா பிரியாணி திருவிழா தான். இங்க வந்து கிட்டத்தட்ட இருநூறு டு முந்நூறு ஆடுகள் வெட்டி கோழிகளை வெட்டி வந்து இங்க இப்ப சாமிக்கு வந்து பிரியாணியா கொடுக்குறாங்க அன்னதானமா.
பிரியாணி தான் விசேஷமே. எந்த கோயிலுமே பிரியாணி பிரசாதமா தர மாட்டாங்க. இந்த கோயில்ல மட்டும்தான் பிரியாணி பிரசாதமா தருவாங்க.
எவ்வளோ அரிசி, எவ்வளோ ஆடெல்லாம், கோழியெல்லாம் போகும்?
எப்படியும் ஒரு இரநூத்தம்பது ஆடு, முந்நூறு கோழி அந்த அதுக்கு மேலதான் போடுவாங்க, அதுக்குள்ள போட மாட்டாங்க. நிறைய ஜனங்க வருவாங்க, சுத்து வட்டாரத்துல இருந்து வருவாங்க, வெளியூர்ல இருந்து வருவாங்க, வெளிநாட்டுல இருந்து வருவாங்க.
காலை
வருஷத்துக்கு ஒரு முறை.
காலையில் வந்து எல்லாரும் பிரியாணி வாங்கிட்டு போவாங்க.
ஆமா, காலையில அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் பிரியாணி கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. காலையில வந்து எல்லாம் பிரியாணி வாங்கிட்டு போவாங்க.